அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படின்னா நம்மளோட ஜோதிடத்தை உருவாக்கிய நம்மளோட குருநாதர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கூடுமான வரைக்கும் சஷ்டாசகமாக வருகின்ற, அதாவது 6 8 ஆணின் ஏஎல்பி பெண்ணின் ஏஎல்பி 6 8 வராத அளவுக்கு முதல்ல பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி தான் நம்ம வந்து திருமண பொருத்தம் முதல் முக்கியத்துவம் கொடுக்குறது வந்து அதுக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப சஷ்டாசகமான அட்ச லக்னங்களை கொண்டவங்களை இணைக்கும் பொழுது பிரச்சனை வரும் அப்படின்னு புரியுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் முடித்த ஒரு தம்பதியர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது அப்படிப்பட்ட ஜாதகம் தான். ஒரு உதாரணத்துக்கு லக்னத்தை மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஒரு பிரச்சனை வந்தது, அதுக்கு வந்து ஒரு சால்வேஷன் கொடுத்தோம், இப்போ சரியாயிட்டது. சரிங்களா? இது போல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சரிங்களா, அந்த 15 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம்ங்கிறது இல்லை, கண்டுபிடிக்கப்படலை. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பாரம்பரிய முறைப்படி திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் முடித்த ஒரு தம்பதியினர், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படின்னு அவங்க ஜோடம் படித்து அதில் உள்ளார்ந்து போகும்பொழுது பெண்ணின் ஏஎல்பி அப்படிங்கிறது நம்முடைய கும்பமாகவும் மணமகனின் ஏஎல்பி, சரிங்களா, கன்னியாகவும் போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அட்சய ராசிங்கிறது வந்து நல்லா இருக்குது. அதாவது அவங்க இரண்டு பேருக்குமே ராசி பொருத்தங்கள் நல்லா இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா லக்ன பொருத்தங்கள் அப்படிங்கிறது இல்லை. ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் அப்படின்னு தனுசு, கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் வந்து நம்முடைய மிதுனமாக இருந்தது. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இன்றைய சூழ்நிலையில் கிரக இயக்கங்களின் அடிப்படையில் பார்க்குறப்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருது. சரிங்களா? அப்போனா அவங்களுடைய பயம் என்ன அப்படின்னா, திருமணம் முடிஞ்சு 10-12 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப கணவன் மனைவியாக இருக்க எங்களுக்கு வந்து கருத்துப்பாடு வருது. இந்த சஷ்டாசகமாக நாங்கள் இருக்கிறத உணர்றோம். இப்போ ஏஎல்பி படிக்கும் பொழுது இப்போ நாங்கள் எப்படி எங்கள் வாழ்க்கையை தற்காத்துக்கணும், இதுதான் கேள்வி. புதுசாக கல்யாணம் ஆகாதமாக இருக்கிறவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்குறப்ப இன்றைய வயதின் லக்னம் என்ன, அட்ச லக்னத்துக்கு அட்ச லக்னம் எப்படி இருக்குது, அட்சய ராசிக்கு அட்ச ராசி எப்படி இருக்குது அப்புறமா செக் பண்ணி இப்போ வந்து பொருத்தத்தை அமைச்சு கொடுத்துட்றோம். இவங்க ஏற்கனவே திருமணமானவங்க, குழந்தை இருக்குது, இருந்தாலும் கணவன் மனைவிகளை கருத்துப்பட அப்போ வந்து வந்து போகுது, இது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பேசிக் அப்படின்னு ஒரு இது இருக்குது ஏஎல்பியில். இந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் அவங்க படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா சும்மா ஒரு 15-20 நாள் கிளாஸ், சரிங்களா, என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப கோச்சார புதன் பகவான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே இருந்தாருங்க.
எங்கே இருந்தார்? இங்கே இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கும் இவங்களுடைய கணவருக்குமான புரிதல்கள் வந்து கம்மியாக இருந்தது. சண்டை போட்டுக்கிட்டாங்க, கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போனா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னால், கவலைப்படாதீங்க. சரிங்களா? கோச்சார கிரகங்கள் வந்து வழிவிட்டு நகலும் தன்மை கொண்டவங்க. அப்படி இருக்கனால இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவர் 6லேருந்து 7க்கு வரப்போ கொஞ்சம் சரியாயிடும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஆவணி மாதம் போய்கிட்டு இருக்கு. கோச்சார சூரியன் இங்கே இருக்காரு, கோச்சார சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு. சரிங்களா? புதன் இங்கே இருந்தார், இப்போ இங்கே வந்துட்டார். சரிங்களா? அப்போனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, எப்பெல்லாம் அட்சய லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் அட்சய லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ மற்ற ஏனைய கிரகங்களோ இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலையும் இந்த 8ஆம் இடத்துலையும் கிராஸ் பண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட முடியும்? தினசரி கேலண்டர் ஸ்லிப்பில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஜாதக கட்டம் போட்டிருப்பாங்க ஒரு சில கேலண்டரில், தினசரி நாளிதழ்களில். அதில் வந்து நம்மளோட லக்னம் என்னன்னு தெரிஞ்சிட்டா போதும், இந்த 6 8 தான் கிரகம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது ஒரு வகையான மெத்தடு. இல்லைன்னா நம்மளோட ALP software ஒன்று டவுன்லோட் பண்ணி அதில் வந்து பஞ்சாங்கங்களை உள்ளே போனோம்னா இன்றைக்கி கிரகங்கள் ஏதாவது அதில் போகிறாங்கன்னு பார்த்தா போதும். இப்படி போகிறதுனால மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டால் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ முடியும். இது வந்து இருவருக்குமே பொருந்தும். அப்புறம் இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், இது போக 3ஆம் இடம், அப்படி இந்த இடங்கள்லையும் கிரக நிலைகள் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு நம்ம இன்னைக்கு சூழ்நிலைகள் இப்படித்தான் கடவுள் கொண்டு போகிறாருன்னு அமைதியாக இருந்துக்கிட்டா இந்த நிலையை இந்த பெண் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். இது வந்து பெண் ஏஎல்பி. சரிங்களா? ஆனால் பெண்ணுக்கு வந்து வயது கம்மி, ஆணுக்கு வயது கூட. சரிங்களா? அப்போனா இருவருமே அறிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வயது முதிர்ந்தவர்கள், மூத்தோர்கள், அனுபவசாலிகள் அப்படின்னு வர்றப்ப இந்த கணவராக இருக்கிறவரும் தன் நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்சமாக சரியாயிடும். அப்படின்னா இவருடைய ஏஎல்பி அப்படிங்கிற வந்து கன்னியாக போகுது அப்படின்னா கன்னிக்கு 6ஆம் இடத்துல ஏற்கனவே இன்னைக்கு கோச்சார நம்ம சனி பகவான் இருக்கிறாங்களா? சரிங்களா? அப்போனா இப்போ ராகு பகவான் இப்போ 7ல் இருக்கிறாரு. இவர் என்ன செய்வார்? ரிவர்ஸ் வரக்கூடியவர். அப்புறம் பின்னோக்கி ராகு பரிசு அங்கே வருவார். அப்போனா இப்படி நம்ம கிரகங்களை வந்து பார்த்துக்கிட்டே வரணும். இதை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் கொண்டவங்களுக்கு கோச்சார செவ்வாய் எங்கே போகிறாரு? 10ஆம் இடம் அப்படின்றதுல போகிறாரு. மன அழுத்தம் தருகின்ற இடத்துல 3 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய செவ்வாய் பகவான் இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் போய்கிட்டு இருக்காரு இன்னைக்கு. அப்போனா நம்மளுடைய வந்து லேசாக ஒரு ஜோடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அட்ச லக்னத்திற்கு எங்கே போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயத்தையும் இலகுவாக கடந்து போக முடியும் அப்படின்னு வந்து போயிட முடியும். அப்படின்னா சஷ்டாசா லக்னம் வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னா பிரச்சனை இருக்கானா இருக்கத்தான் செய்யும். உடல் பொருத்தங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் மனப்பொருத்தங்கள் நல்லாயிருக்கும். கணவனுக்கு தக்க மனைவியும் மனைவி தக்க கணவனும் விட்டு கொடுத்து வாழ்ந்து போயிடுவாங்க. சரிங்களா? இருந்தாலும் கொஞ்சம் நம்மளோட வந்து கோச்சார கிரகத்தையும் பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாங்களேன், நேற்று வந்து நமக்கு ரொம்ப தெரிஞ்ச வேண்டப்பட்ட ஒரு பெண் பேசுகிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா கன்னி எழுப்பி தான் போகுது. 3 8க்குரிய செவ்வாய் கோச்சாரத்தில் 10ல் போகிறாரு, திருவாதிரை 2ல் போய்கிட்டு இருக்காரு. அந்த அம்மாலாம் சொல்லுது, சார் வீட்டுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமியார் மாமனார் பிரச்சனைனா சொந்தக்காரங்கிட்ட போயோ தாய் தகப்பன்கிட்ட போயோ அழுதுகிட்டு சொல்லலாம், எனக்கு என் புருஷன் சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை, என் மாமியார் சரியில்லை. கொஞ்சம் அழுதோம்னா மனவேதனை வந்து நிவர்த்தி ஆகிடும். அழுதுட்டா சரியாக போயிடும், பிரச்சனை நம்ம அடுத்தவங்க சொல்லிட்டா சரியாக போயிடும். ஆனால் இவங்களுக்கு வந்து 10 அப்படிங்கிற வேலை சார்ந்த ட்ரபிள் இருக்குது. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, செவ்வாய் பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமாக இருக்கிற மிருகசீரிஷம் 3 நாளில் போகிறப்ப எனக்கு ட்ரபிளை நான் அதிகமாக உணர முடியல. ராகு பகவான் சாரத்தில் போகிறாரு, அதீதமான கஷ்டத்தை நான் உணர்றேன். என்னோட ஜாதக அமைப்பின்படி வாய் விட்டு சொல்லவே முடியலை, ஆஃபீஸுக்கு போகாமல் இருக்க முடியல. அப்போ நாங்கள் இத்தனைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இருக்காங்க. எப்படி சென்னையில் ஒரு பெரிய மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் பெரிய டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க. மெடிக்கலில் வேலை பார்க்குற அவங்களுக்கே அவங்களுடைய வேலையின் சுமை அதிகமாக இருக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்கன்னா நார்மலாக இருக்க ஆளுக்கு எப்படி இருக்கும்? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா ஒவ்வொரு ஆளுகளுக்குமே கிரக இயக்கங்கள் இயங்கும் பொழுது அனைவருக்குமே ட்ரபுள்கள் வரத்தான் செய்யும். சரிங்களா? அதுபோல் சஷ்டாசகமாக அமைப்பு கொண்ட கணவன் மனைவி ஜாதகத்தை கொண்டவங்க அவர் அவங்களுடைய 6ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல எந்த கிரகங்கள் போனாலும் நம்ம பார்த்துக்கணும். அந்த கிரக ஆதிபத்தியத்திற்கு தக்க பிரச்சனை வரும். இப்போ நம்ம சொன்னோம்ல, ஒரு பெண் என்கிட்ட பேசினாங்க, 3 8க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் 10ல் போகிறாரு, வேலையில் பிரச்சனை இருக்குது சொன்னோம்ல. இப்போ இவங்க வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா மனைவி மாமியாவால் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? எல்லார் வீட்டில் மாமியார்னு இருப்பாங்களா, அத்தைங்கிற ஒரு முறை அதன் மூலமாக பிரச்சனை. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருந்தாலும் சம்பளமும் ஒன்று கொடுத்துருவாங்க. வீட்டில் மாமியாரோட சண்டை விட்டால் சம்பளம் வருமா? குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை தான் வரும். சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறவர் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை நிலை அனைவருக்கும் கொடுக்குறாரு. நம்மளுடைய வாழ்க்கை நிலைகள் கணவர் ஜாதகமும் நம்மளுடைய ஜாதகமும் சஷ்டாசகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னாலே நம்மளே நம்மளே தற்காத்துக்கிடணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கடல் இருக்குது. கடலில் வந்து நம்ம வந்து கப்பலில் தான் போகணும்னு இல்லை. கடவுள் வந்து நமக்கு ஒரு சின்ன போட்டு கொடுத்துருக்காரு, கை துடுப்பும்பாங்க. சரிங்களா? அந்த துடுப்பு போட்டு தான் போகணுங்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? பைய பைய கரையேறத்தான் செய்யணும். என்ன காரணம் அப்போ நம்முடைய குழந்தைகளுக்காக, நம்முடைய எதிர்காலத்திற்காக விட்டு கொடுத்து போகணுங்கிறத வந்து நம்ம உணரணும். அப்புறம் என்ன செய்யணும்? ALP ஜோடம் படிக்கணும். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கோம். சரிங்களா? கிரக இயக்கங்கள் கோச்சாரத்தில் 6 8 போகிறப்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, முக்கியமாக 11ஆம் இடம் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு போரமூர்த்தி ஐயா வந்து அடிக்கடி சொல்வார். இந்த ஏஎல்பிக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிற குருவோட வீடு. சரிங்களா? 2 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு. இப்போ இந்த இவருக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் அப்படின்ற கடகமாக வருது. அப்படின்னா யார் ஒருவர் தன்னுடைய 11ஆம் பாகத்தை சரியாக இயக்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவாங்க. என்ன சூழ்நிலை இருந்தாலும் மனதுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்துரும். அப்படின்னா ஒரு வீட்டில் மெயின் பாக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 11ஆம் பாகம். இப்போ நம்ம வீட்டில் வந்து கரண்ட் சப்ளை வந்துகிட்டு இருக்குங்க.
வீட்டில் ஒரு ரிப்பேரிங் ஒர்க் பண்ணுறாங்கன்னா இந்த மெயின் பாக்ஸும்பாங்க, இபியில் இருக்கும்ல, இந்த மெயின் பாக்ஸை இறக்கியாச்சுன்னா மொத்தத்துக்கும் கரண்ட் போயிடும். இதை ஏற்றி விட்டாச்சுன்னா மொத்தத்துக்கும் பவர் வந்துடும். அதுபோல் யார் ஒருவர் தன்னுடைய அட்சய லக்னத்திற்கு 11ஆம் பாகத்தை சரியாக இயக்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ வாழ்க்கையில் எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் கோச்சாரம் எப்படி பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 6ஆம் இடம் போகும்பொழுது நம்மளை எப்படி தற்காத்துக்கணும், 8ஆம் பாகம் போகிறப்ப எப்படி தற்காத்துக்கணும், 10ஆம் இடத்துல கிரகங்கள் போகிறப்ப எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ALP astrologers எங்களை மாதிரி யாராவது ஒரு கேன்சல் பண்ணி, சார் இந்த கிரகம் இப்படி போகுது சார், என்ன சார் செய்யணும், அப்புறம் லேசாக ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டால் போதும், நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும். கடவுள் இந்த பூலோகத்தில் கணவன் மனைவியாக இருக்க நம்ம மூலமாக நம்மளுக்கு இரு சந்ததியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லபடியாக வளர்த்து வாலிபமாக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிறனால விட்டு கொடுத்து வாழ்வது சாலச் சிறந்தது அப்படிங்கிறத வந்து அட்சலக்கண பத்தி ஜோட முறையில் வந்து எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா தான் பெற்ற கர்ம வினைகளுக்கு தக்க இந்த ஜாதகோட சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும், எப்போ பார்த்தா ஃப்யூச்சரை நினச்சி பேசியே சண்டை போடுவாங்க. எப்படி பிள்ளைகள்லாம் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதுகளுக்கு என்ன சேமித்து வச்சோம், பொம்பளை பிள்ளைக்கு தங்க பொருள் நிற்க சேர்த்து வைக்கணும், ஆம்பளை பையன் நல்லா படிக்கணும், அவனுக்கு இப்போயே பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு குழந்தைகள் தன் வாழ்க்கை சம்பந்தமான எதிர்காலத்தை பற்றி பேசி பேசியே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அவங்களுடைய லக்னங்கள் வந்து சுட்டி காமிக்கின்றன, பிறப்பு கால லக்னம் தான். சரிங்களா? அப்படின்னா இப்படி ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை அப்படியே தற்காத்துட்டே போனாங்கன்னா வாழ்க்கைங்கிற சக்கரம் கொஞ்சம் காலத்தை வந்து நல்லா போயிடும். ஏன்னா இவங்களுடைய அட்சய ராசிகள் இருவருக்குமே நல்லா இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால உடம்பால் இணைவதில் ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் மனதால் இணைஞ்சிருவாங்க. கணவனுக்கு தக்க மனைவி, மனைவிக்கு தக்க கணவனும் விட்டு கொடுத்து போகிறனால தற்காத்து கொள்ள முடியும். அப்படின்னாலையும் நம்ம வந்து புதிதாக திருமண பொருத்தத்துக்கு வருகிறவர்களுக்கு சஷ்டாசக அட்சலக்கம் இல்லாமல் பொருத்தம் பார்த்துக்கிறது நம்மளோட முக்கிய கடமை. ஏற்கனவே கல்யாணமாகி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக இதில் முக்கிய பங்கு என்ன ஆற்றுதுன்னா, அட்சய லக்னாதிபதிகளும் அட்சய நட்சத்திராதிபதிகளும் சரியான இடத்துல அமரும் பொழுது சஷ்டாசமாக லக்னமாக போனாலும் பிரச்சனையிலேருந்து எதிர்கொண்டு வந்துடுவாங்க. அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் அப்படிங்கிறது வந்து ஒரு ஓட்ட பஸ்ஸை கொடுத்த மாதிரி, அதில் வந்து டிரைவர் நல்லா டிரைவராக இருந்தாருன்னா நம்ம வந்து தப்பிச்சு போய்க்கலாம். நட்சத்திராதிபதி அப்படிங்கிறது வந்து டிரைவர், லக்னம் அப்படிங்கிறது பஸ்ஸு. ஒரு சுமாரான பஸ்ஸை கையில் கொடுத்து ஒரு நல்ல டிரைவர்கிட்ட கொடுத்தா ஓட்டிகிட்டு போயிடுவார். பைய பைய வண்டியில் பிரேக்கு ஸ்லோவாக இருக்குன்னா தூரத்துலேயே வண்டியை ஸ்லோ பண்ணிக்கிடுவார். அது போல். சரிங்களா? வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து நம்மை நம்மளே தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத இலகுவாக சொல்லிக் கொடுக்கின்ற சொல்லித் தருகின்ற எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவரை வழிநடத்துகிற அனைத்து குடும்பமாக நம்மகிட்டே சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.